டே பை டே ஏடிஎம்ஸில் உங்களை அனைவரையும் பார்ப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனசை வந்து ரொம்ப பாதித்த விஷயம் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு அப்படி இருந்துச்சு, உங்களுக்கு அப்படி இருக்கா இல்லையான்னு தெரியல. ஃபுல்லாக அந்த ஸ்டோரியை கேட்டுட்டு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள், சரிங்களா? சின்ன விஷயந்தான், ஆனால் எவ்வளோ இருக்குன்னு இதுலேருந்து கற்றுக்கலாம். நான் சொல்லித்தரேன், கேளுங்க. ஸ்க்ரீனில் வர பிக்சரை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்பாவை பற்றி தான் பேச போகிறேன்ட்டு. டெஃபினெட்லி அவரை பற்றி தான் பேச போகிறேன். ஏன்னா லைஃப்பில் நான் பார்த்து ரொம்ப வருத்தப்பட்ட நாள், அதை பற்றி தான் இன்றைக்கி ஒரு ஷேரிங். என்ன பண்ணுறது, லைஃப்பை ரொம்ப எல்லாத்தையும் கஷ்டம் கொடுக்குதில்ல, அதே மாதிரி தான் இன்றைக்கும். இன்றைக்கி இல்லை, பட்டு இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம். பட்டு இன்றைக்கி பேசணும்னு தோணுச்சு, டிஸ்கஸ் பண்ணணும்னு தோணுச்சு, அதை ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. அதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஒரு நாள் என்ன பண்ணோன்னா, வீட்டுக்கு தேவையான திங்ஸ், அதாவது இந்த அரிகால், ஜன்னல் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு நானும் ஃப்ரெண்டும் போயிருந்தோம். போனப்போ அந்த கடையில் ஓனர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அந்த கடையில் இருந்த ஓனர் வந்துட்டு அந்த ஒவ்வொரு பொருளோட திங்ஸோட விலையும் இவ்வளோ இருக்குது அவ்வளோ இருக்குது அதிகமாக தான் சொல்லிகிட்டு இருந்தார். அதுக்கு நாங்கள் இருந்துக்கிட்டு சொன்னோம், எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக சொல்லி கொடுக்குறீங்களே, கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. தோணுச்சவங்கள சொல்லிட்டோம். அதை சொன்னதுக்கு அப்புறமேட்டு அந்த கடைக்காரர் வந்துட்டு சொன்னார், நீங்கள் காலையிலேருந்து எவ்வளோ நேரம் வேலை பார்க்குறீங்க? காலையில் போனால் 8 மணிக்கு போனோம், நைட்டு 10 மணி 8 மணிக்கு ரிட்டன் வந்துடுவோம். ஆனால் நாங்கள் அப்படி இல்லைங்க. உடனே அவர் அவரோட ஒர்க்கர்ஸை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க தினமும் 700 ரூபா சம்பளம் வாங்குறாங்க டே. அவங்களுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னா உங்கள்கிட்டருந்து தான் வாங்கி கொடுக்கணும். அதை நீங்கள் குறைச்சி கொடுத்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட குறைச்சி கொடுக்க முடியுமா? எல்லோரும் கஷ்டப்படுற ஃபேமிலி தான், எல்லோரும் கையில் காசு இல்லை, சம்பாதிக்கணும், வீட்டை பார்த்துக்கணும், குழந்தைய பார்த்துக்கணும், நம்மளை நம்பி யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷனில் தான் காலையிலேருந்து வெயிலோ மழையோ புயலோ எதுவாக இருந்தாலும் அந்த மம்முட்டியை பிடிச்சி சிமெண்ட்டு மூட்டையை பிரித்து ஜல்லி கலவெல்லாம் கலந்து ஒரு வடிவமாக கொண்டு வராங்க. ஜன்னலாக இருக்கட்டும், அரிகாலாக இருக்கட்டும், வாட்டெவர் ஏதோ ஒரு திங்ஸாக கொண்டு வந்துடுறாங்க. அவங்களுக்கு நாம் தான் பார்த்துக்கணும். அப்படி அவங்கள பார்த்துக்கணுன்னா நாங்கள் ஆக்சுவலாக என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அதை தான் கொடுக்கணும். இதோட கம்மியாக கொடுத்தா எங்களுக்கு கட்டுப்படி ஆகாதுன்னு அந்த கடைக்காரர் சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லி நாங்களும் அந்த பணத்தை கொடுத்துட்டு என்ன ஆக்சுவல் ரேட்டோ அந்த ரேட்டுக்கான அமௌண்ட்டை கொடுத்துட்டு நாங்களும் அந்த திங்ஸை வாங்கிட்டு வந்துட்டோம். வந்துட்டோன்னா அதாவது அந்த கடையிலேருந்து விரிஞ்சு வெளியே எடுத்து வச்சுட்டாங்க, நாங்களும் எடுத்துட்டோம். எடுத்ததுக்கு அப்புறமேட்டு அந்த கடைசியாக கிளம்பும் போது சொன்னார், இன்னும் தம்பி நீங்கள் எல்லாம் வாங்கிட்டீங்க, ஓகே, உங்களுக்கு கடைசியாக ஒன்று சொல்கிறேன், அதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரிங்க ஐயா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பித்தோம். கேட்க ஆரம்பிக்கும் போது தான் சொன்னார், நாங்கள் எப்பயுமே காலையில் 8 மணிக்கு வர சொல்லுவோம், சாயந்தரம் 4-5 மணி சம்திங்லாம் எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்பி விட்ருவோம். அந்த டேவுக்கான இது மட்டும் அவங்களுக்கு 700 ரூவா ஒரு நாளைக்கான கூலி. ஆனால் இவர் மட்டும் தனியாக வேலை செஞ்சிட்ருக்காரு, அதை கவனிச்சிங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க ஐயா, அவர் மட்டும் தனியாக வேலை செஞ்சிட்ருக்காரு, மற்றவங்களாம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அந்த கடைக்காரர் அதுக்கப்புறமேட்டு தான் அந்த விஷயத்தையே எங்களுக்கு சொன்னார். அது சொன்னோடனே எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. லைஃப்பில் இப்படியெல்லாம் ஒருத்தவங்க இருக்காங்களா அப்படின்லாம் தோணுச்சு. ஏன்னா எங்களை வளர்த்தவங்களாம் ரொம்ப கஷ்டமே தெரியாமல் தான் வளர்த்துட்டாங்க. ஏன்னா அவ்வளோ அவங்க கஷ்டப்பட்டாங்க. ஆனால் அவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அந்தளவுக்கு புரிஞ்சிக்கலன்னு தான் தோணுது இந்த ஒர்க்கரை பார்க்கும்போது. அவர் மட்டும் தனியாக வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவரை பற்றி சொன்னார் அந்த கடைக்காரர். அதாவது என்ன சொன்னார்னா, இன்றைக்கி டேக்கு முடிஞ்சிருச்சு, ஆனால் இவர் எக்ஸ்ட்ரா வேலை பார்க்குறாரு. நாங்கள் வந்துட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உங்கள் கூலி தொழிலாளியோட நலனை பார்த்து எக்ஸ்ட்ரா ஒர்க் பார்க்கும்போது ஒரு சிமெண்ட்டு மூட்டைக்கு இவ்வளோ, அதாவது எக்ஸாம்பிள் சொல்கிறேங்கண்ணே, ஒரு சிமெண்ட்டு மூட்டை பிரித்து அந்த ஜல்லி கலவெல்லாம் கலந்து அது ஒரு ஜன்னலாவோ கதவாவோ உருவாக்கி கொடுத்துட்டு போனோம் அப்படின்னா அந்த இதுக்கு வந்துட்டு அதுக்கான சிமெண்ட்டு மூட்டைக்கான ரேட்டு ஒரு 50 ரூபா, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், 50 ரூபா இல்லை 100 ரூபா சம்திங் இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கும் அவர் வேலை பார்த்துட்ருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அதுலேருந்து என்னங்கய்யா அப்படின்னு சொன்னோடனே, அது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது, ஆனால் அவன் ஏன் வேலை செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு ஆக்சுவல் ரேட்டு ஓகே, அது 700 ரூபா முடிஞ்சு பார்க்கலாம். ஆனால் நாங்கள் மாதத்துல ஒரு வாட்டி தான் சம்பளம் தருவோம். எக்ஸ்ட்ரா வேலை பார்க்குறவங்களுக்கு அன்றைக்கே சம்பளம் கொடுத்து அனுப்பிடுவோம். அது 100 ரூவாயா இருந்தாலும் சரி, 200 ரூவாயா இருந்தாலும் சரி, ஒரு மூட்டைக்கு இவ்வளோன்னு சொல்லி அன்றைக்கே காசு கொடுத்துருவோம். அந்த காசுக்கோசரம் தான் இப்போ வேலை பார்க்குறாரு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் முடிவில் தான் தெரிய வந்துச்சு, அவர் தன்னோட 2 வயசு குழந்தையோ 1 வயசு குழந்தையோ தான் சொன்னாங்க, பால் குடிக்கிற குழந்தை தான் சொன்னாங்க. பட் அந்த குழந்தைக்கு பால் பவுடர் வாங்குறதுக்கு காசு இல்லாமல் தான் அந்த எக்ஸ்ட்ரா அந்த சிமெண்ட்டு மூட்டையை கலந்து அந்த ஜன்னல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப மனசு அப்படியே உறுத்த ஆரம்பிச்சிச்சு. உறுத்த ஆரம்பிச்சிச்சுன்னா ரொம்ப அந்த ஃபீலிங் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஆயிடுச்சு.
தன்னோட குழந்தையோட பசியை போக்கணும், ஒரு வேளைக்கான பால் பவுட்ரு வாங்கி கொடுத்தா தான் அந்த குழந்தையோட பசி தீரும் அப்படின்றதுக்காக ஒரு நாள் ஃபுல்லாக உழைச்சிட்டு அந்த டேவை தாண்டி அந்த பால் பவுடருக்காக அந்த 2 மூட்டை சிமெண்ட்டு கலந்து வேலை பார்க்குறாரு அப்படின்றது ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு மறக்க முடியாத நினைவுகள் மாதிரி இருந்துச்சு. என்ன பண்ணுறது, லைஃப்பில் நிறைய பேர்த்துக்கு அப்படி தான் இருக்குது. அது மாதிரி ரொம்ப நான் ஒரு எங்கேயோ வந்து மனசில் ஒசந்து நிற்பாருன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஒரு நல்லா ஒசந்து நின்ட்டார், எங்கேயோ நின்ட்டார். அதே மாதிரி தான் ஒவ்வொரு டைமும் நிறையா இருக்குது. இன்னும் நிறையா உங்க கூட ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் எதை பற்றியாவது சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ஸ்டோரி இருந்துச்சுன்னா நான் உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன். ஓகே, இன்றைக்கி இந்த ஸ்டோரியோட நான் கிளம்புறேன். நெக்ஸ்ட் டைம் இன்னொரு உண்மையான ஸ்டோரியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன், சரிங்களா? What ever உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா அந்த அப்பாவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச கவிதையில் ஏதாவது 2 வரி சொல்லுங்கள். Thank you, bye, I love you.